புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நான்கு கிரக பயிற்சிகள்: சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக நான்கு கிரக பயிற்சிகள் இந்த ஆண்டில் நடக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுக்கும் ஒரு வித மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த நான்கு கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் மற்ற கோள்கள் அதனுடைய அடிப்படையிலும் உங்களுடைய ராசிக்கு நிறைய வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சி முதற்கொண்டு வேலை வாய்ப்பு, சுய தொழில், திருமண வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களாக அமையப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. பனிரெண்டு ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கு வயது ரீதியாக தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் வந்து பதினாறு வருடம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நான்காம் பாதம் மட்டுமே விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால தசாபுத்தி இருப்புக்கள் நான்கு வருடங்கள் தான் பேலன்ஸ் இருக்கும். அதனால் என்னோட கணக்குப்படி மூன்று வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். மூணு வயசு வரைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. மூணு ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை உங்களுக்கு நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருப்பீங்க. படிப்புங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. சனி தசை தான், இது வந்து அவயோக தசை தான் இருந்தாலும் பெருசாக கிரக அமைப்புகள் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது. ஒரு சில மனசஞ்சலங்களை கொடுக்கலாம். அது நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் முயற்சி பண்ணி படிச்சீங்கன்னாக்கா அதிகப்படியான முயற்சிகளை நீங்கள் போட்டே ஆகணும் இந்த வருடத்தில். அதனால் படிப்பு ரீதியாக நீங்கள் பயப்பட தேவையில்ல. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி தசை. அந்த இடத்துல குரு பகவான் வர்றதும், புதன் தசை அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி தசை, பதினோராம் அதிபதி தசை. இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகள் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும். தசாபுதி ரீதியாக உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறது மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு சனி பெயர்ச்சியோட பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடியே சனி பகவான் அந்த பயிற்சிக்கு உண்டான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. இந்த காலங்கள் அப்படிங்கிறது இப்போ வந்து ஜனவரி மாதத்துலேருந்து நீங்கள் சனி பயிற்சி எடுத்துக்கலாம். மே மாதத்துலேருந்து குரு பயிற்சி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தது இப்போ எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும், அதாவது சனியோடைய வீட்டுக்கும், அதாவது ராகு பகவான் பயிற்சியான பிறகு குருவுடைய பார்வை ராகு மேலே இருக்கிறதுனால ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி கேது பகவானும் உங்களுக்கு பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது. பத்தாம் இடத்துல இருந்தாலும் அவயோக கிரகங்கள் பத்தில் இருக்கலாம். ஏன்னா சூரியனோட அம்சத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இந்த சனி பகவானும் இந்த குரு பகவானும் இந்த அஷ்டமாதிபதி தசையில் மாறி மாறி என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுப்பாங்க, என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுப்பாங்க. புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்கள் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்துரும். இந்த அஷ்டமாதிபதி தசையில் ஒரு சில மனக்கசப்புகளை வச்சுட்டே இருக்கும், எப்பவுமே மன அழுத்தங்களை கொடுத்துட்டே இருக்கும். என்னதான் வேலை கிடைச்சாலும் சரி, இந்த ஆண்டில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகளை ஒரு சில பேர் கொடுக்கும் இந்த புதன் தசையானது. ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இந்த விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா இந்த அஷ்டமாதிபதி தசையில வந்து மாட்டிப்பாங்க. இந்த அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது இது ஒன்று நல்லா இருந்துச்சுனாக்கா, அதாவது உங்கள் லக்னத்துக்கு சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா, இதே லக்னமாக இருந்தால், வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு வந்து சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா எந்த விதத்திலையும் கெடுபலன் செய்யக்கூடாத அமைப்பில் இந்த புத பகவான் இருந்துச்சுனாக்கா சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இந்த புத பகவான் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் அஸ்தங்கமாகவோ இல்லை வந்து கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இல்லை கெடுபலன் செய்யக்கூடிய கிரகங்களோடு சேர்ந்து இருந்தால், இவரே கெடுபலன் செய்யக்கூடிய கிரகம்தான் சனியோடு சேர்ந்து இருந்தாலோ இல்லை அவயோகம் செய்யக்கூடிய கிரகங்களோட வீட்டில் இருந்தாலோ நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். இதுக்கு வந்து ஒரு நிறைய டீட்டெயில் எடுக்க வேண்டியதாக இருக்குது இந்த புதன் தசை அப்படிங்கிறதுனால. ஏன்னா இன்னொரு பாவத்துக்கு அதிபதியாக வர்றது, பதினோராம் அதிபதியாக லாபஸ்தான அதிபதியாக வர்றதுனால இது வந்து நிறைய உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. இந்த அஷ்டமாதிபதி தசையில் வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அஞ்சாம் இடத்துக்கு இது வரைக்கும் நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்து நிறைய கெடுபலன்களை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். இது தசாபுத்தி பாதிப்புகளும் உங்களுக்கு போன வருடத்துல இருந்திருக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனியோடைய பாதிப்புகளும் அதிகமாக இருந்திருக்கும். ரெண்டு கெடுபலன்களும் உங்களை வந்து நிறைய வாட்டி வதக்கியிருக்கும். இந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தால் சிறப்பு, குருவோடைய வீடு அப்படின்றதுனால. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு, அதாவது யோக கிரகம் எட்டாம் இடத்துல மறையலாமா? ஏன்னா இந்த ராசிக்கு யோக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். எட்டாம் இடத்துல மறையலாமா? மறையக்கூடாதுதான். அதாவது குரு இருக்கக்கூடிய இடம் வந்து கெடுபலன்கள் செய்யாது, அவரால் கெடுபலன்களை செய்ய முடியாது. பார்வை மூலியமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கலாம். விரயத்தில் இருக்கிறதுனால நிறைய செலவுகள், அது சுப செலவுகளாக மாற்றி கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார வரவு கண்டிப்பாக கொடுக்கும். குருவுடைய வீட்டை குருவே பார்க்கறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வரவு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லையா, அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணுறீங்களா, அந்த வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லைனா கூட வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனிகளில் நல்ல ஒரு உயர் பதவி இல்லை வேலை வாய்ப்புகள், படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உண்டு. இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, நீங்கள் நிறைய முயற்சி எடுக்கணும். நிறைய வந்து வரன்கள் பார்த்து தான் நீங்கள் இணைக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால நெகட்டிவான ஜாதகங்களை சேர்த்துரும். அதாவது தவறான ஜாதகங்களையும் உங்களுக்கு பிடிக்காத ஜாதகங்களை சேர்த்து வச்சுட்டு நிறைய இன்னல்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். ஏன்னா குருவும் மறையுது. திருமணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து நிறைய முயற்சிகளை பண்ணி தான் நீங்கள் திருமணத்தை பண்ணணும். ஏன்னா குருபலம் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த ஜாதகத்தை தள்ளி வச்சிருவாங்க. அதனால் திருமணத்துக்கு உண்டான முயற்சி அப்படின்னாக்கா பெருசாக நீங்கள் முயற்சி எடுத்தே ஆகணும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, பிரச்சனை கொடுக்குது அப்படின்னாக்கா அதெல்லாம் தீர்வுக்கு வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சி, பெண்களுக்கு வந்து மன அழுத்தம் இருந்தால் அது தீரும். சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய நெருக்கடி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே மாறுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த குரு பகவான். குடும்பஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால, அதே விரயத்தில் குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால சிறப்புன்னு சொல்லிக்கலாம். சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். பசங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. வண்டி வாகன சேர்க்கை அது மாதிரிலாம் கொடுக்கும் இந்த நேரங்களில். குழந்தை பாக்கியம் இல்லையா, அந்த குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்துரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நல்ல ஒரு சிறப்பான செய்தி குழந்தை பாக்கியம் மூலிமா குழந்தைகள் ரீதியாக. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், முப்பது வயசுக்கு மேலே திருமணம் ஆகலைங்க, இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா திருமண வாய்ப்புகள் முப்பது வயசுக்கு மேலே பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்பே பண்ணாது. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுத்தும். குருடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். இது வரைக்கும் நிறைய கடன் தொல்லைகள் அனுபவிச்சிடும். அஷ்டமாதிபதி தசையில சொல்லவே தேவையில்லை. இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு யோக தசையாக இருந்தால் கூட பாதி கெடு பலன்கள் நடக்கும் இந்த தசையில, பாதி நல்ல பலன்கள் நடக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. சுயதொழில் பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு வரும் இந்த நேரங்களில். சுயதொழில் மாற்றங்கள் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். அதாவது திடீர் மாற்றங்கள், இடத்த மாத்துறது, இல்லை ஒரு தொழிலை மாத்துறது, இந்த தொழிலை கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். முப்பத்தி ஒன்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, கோச்சார ரீதியாக பத்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார் இந்த வருடத்தில். ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து ராகு பகவான். இது வந்து சுகஸ்தானத்துக்கு வர்றதுனால தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள், ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த நேரங்கள் அப்படிங்கிறது.
அஞ்சாம் இடத்துக்கு சனி பகவான், எட்டாம் இடத்துல வந்து குரு இருக்கிறது. இது எல்லாம் வந்து கேது பகவான் தசையில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து பெருசாக உங்களுக்கு கெடு பலன்கள் இல்லை, நல்ல பலன்களும் இல்லை அந்த கேது தசையில். ஏன்னா கோச்சார ரீதியாக பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். அவயோக கிரகம் பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு யோகா தசை அப்படின்னு நடந்துச்சுனாக்கா கேதுவால் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அவயோக தசை நடந்துச்சுனாக்கா கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. இது வரைக்கும் கேது தசையால் பாதிக்கப்பட்டிருப்பீங்களா, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, கடன் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரும் இந்த ஆண்டில். நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நியூட்ரலாக இருக்கக்கூடியவர். அதாவது அவர் இருக்கிற இடத்த வச்சு நீங்கள் பலன் கணிக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் பெருசாக வந்து நன்மை செஞ்சிருவார், யோகம் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்ல முடியாது. நியூட்ரலான கிரகம். அப்போ எப்படி இருக்குது உங்கள் சுய ஜாதகத்தில்? இப்போ நல்ல தசை உங்கள் லக்னத்துக்கு நல்லா இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா நல்லாவே போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெருசாக உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்காது. இது வரைக்கும் கொடுத்துருந்தால் அந்த பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக அப்படின்னாக்கா அர்த்தாஷ்டம சனி, இந்த நாலாம் இடத்துல இருந்த சனி தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுத்துனே இருக்கும். இது அஷ்டம சனியில் பாதி உங்களுக்கு ரெண்டு பலன்களை செஞ்சுருக்கும். நாலாம் இடத்துல அதாவது சுகஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சு, பாவ கிரகம் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுத்துருக்கும், கெடு பலன்களை கொடுத்துருக்கும். உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா அந்த சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது சிறப்புன்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு மாற்றம், பிள்ளைகளால் நல்ல ஒரு மாற்றம், பசங்களால் நல்ல ஒரு பேர் கிடைக்கிறது. இந்த நேரங்களில் வந்து அவங்களுக்கான ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இல்லை வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, எல்லாமே அவங்களோட வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லாயிருக்கும். சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து கடன் தொல்லைகள் இருந்துச்சுன்னா அந்த கடன் தொல்லைகள் தீரும். நோய் நொடி வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் எல்லாமே சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரங்களை கொடுக்கும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. ராசிக்கு ரெண்டு கூடையவன் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல மறையிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லைன்னாலும் பார்வை மூலயமா உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். கெடுபலன்கள் இல்லை. எட்டாம் இடத்துல குரு இருந்தாலும் அது வீடு கொடுத்த கிரகம் புதன், அதாவது அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதியோட வீட்டில் அவர் வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். தசாபதி மட்டும்தான் உங்களுக்கு பார்க்கணும். சுக்கரதசங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சுனாக்கா நல்ல யோகத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனைகள் இந்த நேரங்களில் இருக்காது. புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா தொழிலுக்காகவோ வேலை மாற்றத்துக்காகவோ இடம் மாற்றத்துக்காகவோ ஏதோ ஒரு வகையில், இல்லை வீடு கட்டுறதுக்கு ப்ராப்பர்ட்டிக்காக ஏதோ ஒரு வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் அதுக்கு வந்து பற்றாக்குறை இருக்கும் பணத்துக்கு, அதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது சுப கடன்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக சுப கடன்களாக தான் இருக்கும். அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை, எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சந்திர தசை, எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா யோக தசைகள். இந்த மூன்று தசைகளும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசைகள். வேற லக்னமாக இருந்தால் கூட அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நோய் நொடி வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனைகள், தொழில் ரீதியாக நல்ல ஒரு மேன்மை இந்த நேரங்களில்.
நல்ல ஒரு வளர்ச்சி, வீட்டில் வந்து சுப விசேஷம் அதிகமாக நடக்கிறது, கடன் பிரச்சனைகள் தீருது. தொழில் பண்ணுறீங்களா இந்த டைமில் அந்த தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சா கூட சுப கடன்களை தான் கொடுப்பார், சுப விரயங்களை தான் அதிகமாக கொடுப்பார், சுப செலவுகள் தான் அதிகமாக கொடுப்பார். ஒரு கடன் வாங்கி ஒரு சுப விசேஷங்களை நடத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் வந்து நீங்கள் ஒரு சுப விசேஷத்துக்காக செலவு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து பற்றாக்குறைக்காக நீங்கள் பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் அந்த இடத்த பார்க்கறது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். குருவுடைய பார்வை அப்படின்றது எட்டாம் இடத்துல மறைஞ்சாலே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுக்கும். ரெண்டு பலன்களும் உண்டு, நல்ல பலன்களும் தீய பலன்களும் கலந்தே இருக்கும். இந்த குரு அப்படிங்கிறது எட்டாம் இடத்துல மறையிறது. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது நான்கு கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். நன்றி.